ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. Travel பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. உடலையும் மனசையும் சந்தோஷமாக வச்சிருக்கிறதுலையும் உற்சாகப்படுத்துறதுலையும் இந்த ட்ராவலுக்கு ரொம்பவே பங்கு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஒரு வரலாற்று பயணத்தை நம்ம மேற்கொள்ளும்போது நம்ம முன்னோர்களோட வாழ்வியல் முறைகளையும் அறிவியல் அற்புதங்களையும் பார்க்கும்போது உடலும் மனசும் ரொம்பவே சிலிர்த்து போகுது. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் விஜயநகர பேரரசோட சிறப்பான கட்டிடக்கலைகளை விளக்குற ஹம்பி நகரம். பொதுவா இந்திய வரலாற்றிலேயே விஜயநகர பேரரசுக்குன்னு ஒரு தனித்துவமான இடமே இருக்குது. அதுலயும் கிருஷ்ணதேவராயர் அப்புறம் விக்ரமாதித்யன் கதைகள் இது எல்லாமே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணதேவராயர் காலத்துல பல்வேறு கட்டிடக்கலைகளை அவர் உருவாக்கி இருக்கிறாரு. சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த அற்புதமான கட்டிடக்கலைகளை கொண்ட ஹம்பி நகரம் கர்நாடக மாநிலத்துல பெங்களூர்ல இருந்து சுமார் முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவுல தாங்க இருக்குது. கை தேர்ந்த வேலைப்பாடுகளோட ஹம்பி நகரம் தொண்ணூறு பர்சன்டேஜ் அந்நிய படையெடுப்புகள்னால அழிக்கப்பட்டிருக்கு. இப்போ நாம் அந்த நகரத்துல சுத்தி பார்க்கறதுக்கு இருக்கிறது வெறும் பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான். ஹம்பி நகரத்துக்கு உள்ள நுழைஞ்ச உடனே கற்கள் வேலைப்பாடுகளால் செஞ்ச ரெண்டு பெரிய கதவுகள் இருக்குது. இதுல ஒரு கதவு சேதம் அடைஞ்ச நிலையிலையும் இன்னொரு கதவு நல்லாவும் இருக்குது. இந்த கதவை பார்க்கும்போது நம்ம முன்னோர்களோட கட்டிடக்கலை எவ்வளோ கடினமானதா இருந்திருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா நம்மளால உணர முடியும். மன்னர்கள் வாழ்ந்த இடங்கள் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் அவங்களோட வாழ்வியல் முறைகளும் கொஞ்சம் வித்தியாசமானதும் சுவாரஸ்யமானதாகவும் தான் இருக்கும். அப்படி மன்னர்கள் காலத்துல செதுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான மேடை இங்க இருக்குது. இந்த மேடை அந்த காலத்துல அரச குடும்பங்கள் சுப நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கிறதுக்காகவும் பட்டாபிஷேகம் நடத்துறதுக்காகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. நிறைய படிகளை கொண்டு அமைக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டமான மேடையை சுத்தியும் போர்க்காட்சிகள் நிறைந்த பிரம்மாண்டமான சிற்பங்களை செதுக்கி இருக்கிறாங்க. நமக்கு முன்னாடி வாழ்ந்த அரசர்களும் முன்னோர்களும் நீர் மேலாண்மைக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த மண்டபத்துக்கு பக்கத்துல துங்கபத்ரா நதியிலிருந்து தண்ணியை கொண்டு வந்து குளத்துல நிரப்புறதுக்காக கல் பாலம் ஒண்ணு அமைச்சிருக்கிறாங்க. பல கிலோமீட்டர் தூரத்துக்கு அமைக்கப்பட்டுள்ள இந்த கல் பாலம் இன்னைக்கும் அன்னைக்கு உள்ள கட்டிடக்கலையை சிறப்பா விளக்குற வகையில ரொம்பவே கம்பீரமா நிக்குது. அந்நிய படையெடுப்புகளும் போர்களும் நடக்கும்போது மன்னர்கள் அப்புறம் அரசிகள் யூஸ் பண்றதுக்காக பாதாள அறைகளையும் கட்டியிருக்கிறாங்க. மண்டபங்களுக்கு அடித்தளத்துல அமைக்கப்பட்டுள்ள இந்த பாதாள அறைகள் குளிர்ச்சியா இருக்கிறதுக்காக குளிர்ச்சியான கற்களை பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்கு.
இங்க இருக்கிற நீச்சல் குளம் அழகான சுற்று மண்டபத்தோட எண் கோண வடிவத்துல அமைக்கப்பட்டிருக்குது. இதுக்கு நடுவுல நீரூற்று ஒண்ணும் வச்சிருக்கிறாங்க. இந்த நீச்சல் குளத்துல தண்ணீர் அதிகமா நிரம்பி வழியும் போது அந்த தண்ணீர் வெளியேறதுக்காக எட்டு இடங்கள்ல துளைகள் அமைக்கப்பட்டதோடு நீச்சல் குளத்தை சுத்தப்படுத்தும் போது அந்த தண்ணியை வெளியேற்றுறதுக்காக அடிப்பகுதியிலையும் துளைகள் போட்டு ஒண்ணு ஒன்னையும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய கோட்டை சுவர்கள், நாலு பக்கமும் கண்காணிப்பு கோபுரங்களோட கூடிய பிரம்மாண்டமான ராணிகள் வசிக்கும் அந்த புறமும் இங்க இருக்குது. அரசிகள் தங்களுடைய ஓய்வு நேரத்தை கழிக்கிறதுக்காக கீழே மண்டபமும் மேல் தளத்துல அறைகளுடன் கூடிய அழகிய கலைநயத்தோடு தாமரை மாளிகை ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்குது. பண்டைய கால மன்னர்கள் நான்கு படைகளை வச்சு ரொம்ப சிறப்பா ஆட்சி நடத்தி வந்தவங்க. அதுல ஒன்னா இருக்கிற யானை படையை எடுத்து காட்டுற வகையில பதினோரு யானைகள் நிறுத்தக்கூடிய பட்டத்து யானைகளின் கூடாரம் ஒண்ணும் இங்க அமைக்கப்பட்டிருக்கு. மேல் பக்கம் அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட இந்த கூடாரத்துல வரிசையா யானைகளை நிறுத்தி வைக்கிறதோட அந்த அறையிலேயே பாகன்கள் தங்கிக்கிற வகையிலையும் அறைகள் அமைக்கப்பட்டிருக்கு. வரிசையா கட்டி வச்சிருக்கிற இந்த ரூம்கள்ல ஒண்ணுல இருந்து இன்னொன்னுக்கு உள் பக்கமாவே போயிட்டு வர்ற மாதிரி வழியும் வச்சிருக்கிறாங்க. சுத்தியும் பால்கனி மாதிரி பிரம்மாண்ட அமைப்புகளோட கூடிய நீச்சல் குளம் அரசிகளுக்குன்னு தனியா அமைக்கப்பட்டிருக்கு. துங்கபத்ரா நதியில இருந்து கல் பாலத்தின் மூலம் நீர் கொண்டு வரப்பட்டு இங்க இருக்கிற அகழியில சேகரிச்சு வைக்கப்படுது. இந்த மாதிரி சேகரிக்கப்படுற நீர் சுமார் பத்து அடி ஆழமுள்ள இந்த நீச்சல் குளத்துல நிரப்பப்பட்டு அரசிகள் மட்டும் யூஸ் பண்றதுக்காக வைக்கப்பட்டிருக்குது. இந்த காலகட்டத்துல நாம நிறைய இடங்களுக்கு பயணம் செய்யறோம். அங்க இருக்கிற பல்வேறு படைப்புகளை பார்த்து நம்ம ரொம்ப வியந்து போறோம். ஆனா வரலாற்று இடங்களை சுத்தி பார்க்கும்போது தான் நாம தான் இன்னைக்கு இருக்கிற பலருக்கு முன்னோடியா வாழ்ந்திருக்கிறோம் அப்படிங்கிற பெருமிதம் நமக்கு ஏற்படுது. ஆய கலைகள் அறுபத்தி நான்கையும் கண்டுபிடிச்ச நம்ம முன்னோர்கள் எந்த விதத்திலையுமே சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற உண்மையும் இது மாதிரியான வரலாற்று பயணங்களை மேற்கொள்ளும் போது தான் நமக்கு புரிய ஆரம்பிக்குது. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நீங்களும் இந்த மாதிரியான வரலாற்று பயணங்களை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. Thank you.